Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். ஸோ இன்னைக்கு வெளியாயிருக்கிற GOAT திரைப்படம், vijay நடித்திருக்கிற vijay, venkat prabhu, யுவன் சங்கர் ராஜா, ஏஜிஎஸ் இந்த காம்பினேஷன் வந்திருக்கிற GOAT. இதுல வந்து ஏராளமான நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை பத்தி நிறைய பாசிட்டிவான ரிவ்யூஸ் தான் பார்க்க முடிந்தது. ட்விட்டர், ஃபேஸ்புக்கு, இந்த சோசியல் மீடியால வந்து பாசிட்டிவான ரிவ்யூஸை தான் பார்க்க முடிஞ்சது. அதாவது GOAT first half followed by a decent good first half followed by a decent second half அப்படிங்கிறாங்க. ஓப்பனிங் சீன், இன்டர்வல் பிளாக், மற்ற visuals, climax are the highlights அப்படின்னு போட்டிருக்காங்க. So enjoyable to see the charming Thalapathy and Ilaya Thalapathy. So double act. Yuvan BGM not supported much. யுவனோட சாங்ஸும் அவருடைய பிஜிஎம்மும் சரியில்லைன்ட்டாங்க. Good characterisation for Yogi Babu, Sneha and Prashanth. Has few flaws and length issues over the second half. Cameo and references have well elevated the movie. அதாவது இவங்க வந்து பேங்காக்கு ஒரு செலிப்ரேஷனுக்கு போறாங்க. அங்க ஒரு ட்ரிப் டூருக்கு போறாங்க. அங்க போறப்போ ஒரு கலவரத்துல பையன் காணாம போயிடுறாரு. அப்பாவுக்கும் பையனுக்கும் மோதல். ஸோ ரெண்டு vijay. இதுதான் இது கிளைமேக்ஸ் என்னாச்சுங்கிறது தான் கதை. இதை பொறுத்தவரையே இது 3 மணி நேரம் 3 நிமிஷம். அங்கங்க லேக் இருக்கு படத்துல த்ரூ அவுட்டா, அது ஒரு சிக்கலா இருக்கு. பட் அந்த கேமியோஸ் அங்கங்க கேப்டன் விஜயகாந்த்ல ஆரம்பிச்சு ஏகப்பட்ட கேமியோஸ் வருது. எல்லாமே படத்தை எலிவேட் பண்ணுது அப்படின்னு ஓவராலா இந்த படத்துக்கு வந்து பாசிட்டிவான ரிவ்யூஸை பார்க்க முடியுது. சில நெகட்டிவ் ரிவ்யூவும் பார்க்க முடியுது. ஸோ what ever இதோட உண்மையான இதுங்கிறது வந்து நாளை நாளை மறுநாள் அந்த பார்க்கக்கூடிய ரசிகர்கள். ஏன்னா இப்போ ஃபேன்ஸ் ஷோல வந்து கூட்டமா ஒன்றா பார்க்குறப்ப படம் நல்லா இருக்கிற மாதிரி தோணும். பட் தனித்தனியா ஒரு படத்தை வந்து அலசுறப்ப தான் அது எப்படி இருக்குங்கிறது தெரியும். ஸோ அந்த மாதிரி கிரிட்டிக்கலா யார் ரிவ்யூ பண்றா அப்படிங்கிறத பார்ப்போம். பட் இப்போதைக்கு வந்திருக்கிற தகவல் வந்து படம் பிளாக் பஸ்டர், பெரும்பாலும் 100க்கு 90 வந்து பாசிட்டிவ் ரிவ்யூவா இருக்கு. ஆஸ் பர் சினிட்ராக்குடைய அவங்களுடைய ரிப்போர்ட் படி GOAT வந்து செப்டம்பர் 5ல இருந்து 8 வரைய வேர்ல்டு வைடு 105 கோடி ரூபாய் அட்வான்ஸ் புக்கிங் பண்ணியிருக்கு. இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏற்கனவே ஒரு படம் பண்ணியிருக்கு 100 கோடி vijayக்கு அட்வான்ஸ் புக்கிங்ல. அட்வான்ஸ் புக்கிங்லேயே 105 கோடி கலெக்ட் ஆகுறதுங்கிறது பெரிய விஷயம். ஸோ அதுக்கப்புறம் படத்துடைய கலெக்ஷன் அப்படிங்கிறப்ப க்ளோஸ் டு அது எனக்கு தெரிஞ்சு ஒரு 130லேருந்து 140 கோடி அந்த ரேஞ்சு வரலாம், இல்லை அதுக்கு மேலே போனாலும் போகலாம். ஸோ இது ஒரு மிகப்பெரிய வசூல் சாதனையா அமையும் தமிழ் சினிமாவை பொறுத்தவரை. நடிகர் சியான் விக்ரம் இவருடைய தங்கலான் ஹிந்தியில ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதனால அவர் ஹிந்தியில பேட்டி கொடுக்குறப்ப பிங்க் வில்லா அந்த மாதிரி சேனலுக்குலாம் அவர் பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் வந்து தமிழ்ல வந்து அவருக்கு பிடித்த படங்கள் அப்படின்னா ஹிந்தியில வந்து நான் 4 படங்களை உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஒன்னு வந்து உலகநாயகன் Kamalhaasan நடித்த நாயகன், 2 உலகநாயகன் Kamalhaasan நடித்த 16 வயது நிலை, 3 மகேந்திரன் அவர்கள் இயக்கிய ஒரு நாவல படமாக எடுத்த உதிரி பூக்கள், 4 ராவணன் அவர் நடித்த படம் Maniratnam இயக்கி விக்ரம் நடிச்ச படம். ஏன்னா அந்த படம் ஹிந்திலையும் வந்திருக்கு, அதனால அந்த படம். இந்த 4 படத்தை தான் சொன்னாரு. குறிப்பா வந்து அவர் ரொம்ப விரும்புற படம் அப்படின்னா, நான் வந்து உலகநாயகன் Kamalhaasan படங்களை பார்த்து வளர்ந்தவன். அவருடைய படங்கள் அவ்வளவு வித்தியாசமா இருக்கும். அதுல பல விஷயங்களை நான் கத்துக்கிட்டேன். குறிப்பா வந்து 16 வயது நிலை மாதிரியான ஒரு நடிப்பை வந்து வேற யாருமே பண்ண முடியாது. ஒருவேளை அந்த 16 வயது நிலை ரீமேக் பண்ணா அதுல நான் நடிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு அவர் சொன்னார். இன்னும் அவர் பல பேட்டிகளை வந்து அவர் ஸ்கூல் படிச்ச காலத்திலேயே எவ்வளவு அவர் மட்டும் இல்லாமல் இன்னும் சில நண்பர்களும் உலகநாயகன் படங்களை வந்து அப்ப வந்து இதுவா இருக்கும் வீடியோ கேசட்டு, அந்த இதை எடுத்துட்டு போய் பார்ப்பாங்க. எவரி சண்டே வந்து அவர் வந்து இதுல படிச்சாருன்னு நினைக்கிறேன், ஊட்டியிலேயோ அதுலதான் படிச்சாருன்னு நினைக்கிறேன். கீழே வந்து படம் எடுத்துட்டு போவாங்களாம் கோயம்புத்தூர்ல வந்து. அப்படி எடுத்துட்டு போறப்ப நல்ல படங்கள் வந்து வார வாரம் எடுத்துட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. ஸோ அதுதான், அதாவது 16 வயது நிலை அந்த படத்தை எடுத்தா சூப்பர்பா இருக்கும் அப்படிங்கிறது தான் அவருடைய கமெண்ட். உலகநாயகன் படங்கள் எனக்கு பாடமா இருந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு. வரும் தீபாவளிக்கு 3 படங்கள் வருது. ஒன்னு நம்ம கம்பெனி ராஜ்கமலுடைய அமரன், இன்னொன்னு வந்து பிரதர், அது வந்து நம்ம ஜெயம் ரவி, உலகநாயகன் ரசிகர் நம்ம ஜெயம் ரவியோட படம். மூணாவது வந்து பிளடி பக்கருங்கிற படம், நெல்சன் படம், அதுல வந்து கவின் நடிக்கிறாரு. ஸோ அந்த 3 படம். அமரன் வந்து intense film based on military background, கம்ப்ளீட்டா மிலிட்ரி பேக்ரவுண்ட்ல எடுக்கப்பட்ட படம். அதுவும் நம்ம ஊர்லேருந்து போய் நாட்டுக்காக தன் உயிரை தியாகம் செய்த மேஜரை பத்தின படம். மேஜர் முகுந்த் வரதராஜனுடைய பயோபிக் தான் அது. அதை வந்து நிறைய கற்பனை கடந்து நிறைய விஷயங்கள் இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு வந்திருக்காங்க. பிரதர் வந்து family entertainer based on brother sister bonding. மூணாவது வந்து பிளடி பக்கர் வந்து ஒரு டார்க் காமெடி ஃபன் என்டர்டைன்மெண்ட். இந்த 3 தான். இந்த 3ல எதை வந்து நீங்க பிக் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கிறப்ப ரசிகர்கள் ஓட்டு வந்து அமரனுக்கு 54%, பிளடி பெக்கருக்கு 29%, பிரதருக்கு 17%. 10,133 ஓட்டுல வந்து 54% வந்து அமரன் வாங்கியிருக்கு. நிச்சயமாக அமரன் பெரிய வெற்றி படமா அமையும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். இன்னைக்கு 35 years of Chanakyan, உலகநாயகன் Kamalhaasan நடித்து 1989ஆம் ஆண்டு வெளிவந்த மலையாள படம். இதுல உலகநாயகன் Kamalhaasan ஓடு சேர்ந்து நடித்திருப்பது ஜெயராம் நடிச்சிருப்பாரு, ஒரு முக்கியமான கதாபாத்திரம். திலகன் பயங்கரமான ஒரு வில்லனா நடிச்சிருப்பாரு, ஒரு சீஃப் மினிஸ்டரா. ஸோ அந்த பக்கம் வந்து நம்ம இவங்க நடிச்சிருப்பாங்க, இந்தியன் படத்துல வந்த அதே ஜோடியாக அவங்க தான் மெயின் ஜோடியா நடிச்சிருப்பாங்க, ஊர்மிளா மடோன்கர். ஸோ இந்த படம் வந்து ஜோஷி, நியூ டெல்லி ஜோஷியுடைய படம். உலகநாயகன் Kamalhaasan டைரக்டா மலையாளத்துல நடித்த படம். இந்த படம் மாபெரும் வெற்றி பெற்றது. அதாவது கிரிட்டிக்கலாவும் பயங்கரமான பாராட்டு, வசூல் ரீதியாகவும் மிகப்பெரிய வசூல். இந்த படம் வந்து ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரி தான். அந்த குடும்பத்தை வந்து காலி பண்ண அந்த ஸ்டேட்டுடைய சிஎம் வந்து திருப்பி Kamalhaasan எவ்வளவு புத்திசாலித்தனமா பழி வாங்குறாரு அப்படிங்கிறது தான். அந்த Chanakyan ங்கிறது வந்து பிரெயினை குறிக்கும் அந்த கேரக்டர். அவர் வந்து நம்ம இவருடைய ஹெல்ப் ஜெயராம் வந்து அதுல மிமிக்ரி பண்ணியிருப்பாரு, அது ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுல உலகநாயகன் Kamalhaasan உடைய நடிப்பு வந்து ரொம்ப பிரில்லியண்டா இருக்கும். நாங்கெல்லாம் அப்பவே அவ்வளவு ஃபியூச்சரிஸ்டிக்கான ஒரு என்ன சொல்றது ரிவெஞ்ச் ஸ்டோரி, பல காட்சிகள் நம்மளை வந்து கூஸ் பம்ப்ஸ் வர வைக்கக்கூடிய காட்சிகள் இருக்கும். ஸோ பின்னிருப்பாரு கமல் சார், அந்த பிளேடை வச்சு அப்படி அந்த தட்டுறப்ப அதெல்லாம் பயங்கரமா இருக்கும் திலகன்ட்ட. ஓவராலா அந்த படம் பார்க்காதவங்க பாருங்க. இப்ப யூடியூபோ சில இதுல எல்லாம் கிடைக்குது, ஓடிடில எல்லாம் கிடைக்குது, அவசியம் பாருங்க. ரொம்ப நல்லா என்டர்டைனிங்கான ரொம்ப நல்ல படம் இது. உலகநாயகனுடைய நடிப்பும் பிரமாதமா இருக்கும் இதுல. நேத்திக்கு vijay சேதுபதி வரக்கூடிய bigg boss tamil season 8 உடைய ப்ரொமோ வெளியாயிடுச்சு. இதுவரை வந்த ப்ரமோலையே ரொம்ப சுமாரான ப்ரமோவா இந்த ப்ரமோ தான் இருக்கு. ஒன்றும் பரபரப்பா இல்லை. அவர் வந்து சாதாரணமா ஒரு இது மாதிரி இருக்கு, அந்த ஹால் மாதிரி இருக்கு, அதுல போயிட்டு வரிசையா பிளேசர்ஸா இருக்கு. அவர் போய் ஒரு பிளேசர் எடுக்கிறாரு. அப்படி அந்த பிளேசர் வந்து போட்டு அவர் வர்ற மாதிரி ஒரு காட்சி. bigg boss tamil season 8ங்கிறாங்க. அந்த சீசன் 8ங்கிறப்ப அந்த 8 அந்த கண்ணு ஐன்னு சொல்லுவோம்ல, ஐ லோகோ, அது எப்படி இருக்குன்னு பார்த்தா அது வந்து ரொம்ப மாடர்னா ஒரு நியான் பல்பா இருக்கு. ரொம்ப மாடர்னா, ரொம்ப ஃபியூச்சரிஸ்டிக்கா, ரொம்ப மிஸ்ட்ரியா, போல்டா, அந்த இன்ஃபினிட்டியை வந்து இப்படி படுக்கவசமா போட்டிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப படுக்கவசமா போட்ட இன்ஃபினிட்டிவ் அது வந்து வெர்டிக்கலா இருக்கு. ஸோ அப்படி பார்க்குறப்ப அது வந்து இன்ஃபினிட்டினால என்ட்லெஸ் பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் ஐலோகோ சொல்லுது. பட் அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோரா இருக்கட்டும், vijay சேதுபதியோட அந்த பர்ஃபார்மன்ஸா இருக்கட்டும், அது ரொம்ப ரொம்ப சுமாரா இருக்கு. உலகநாயகன் Kamalhaasan ஐ பார்த்துட்டு அதுல 1% கூட இல்லை, வெரி வெரி ஆர்டினரி அந்த ப்ரொமோவா இருந்தது. அதை பொறுத்தவரை 8.9 lakh view தான் வந்திருக்கு 14 மணி நேரத்துல. அது உலகநாயகன் அவர் இருந்தாருன்னா சாதாரண ப்ரொமோவே கண்ணா புண்ணான்னு வியூ வரும். இது வந்து பெரிய அளவு ரசிக்கப்படலை அப்படின்னு புரியுது. பாப்போம், சீசன் வர வர அதற்கான வரவேற்பு எப்படி இருக்குன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். vijay சேதுபதிக்கு இன்னொரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே அவர் 2 ரியாலிட்டி ஷோ பண்ணியிருக்காரு. இது ஒன்றும் புதுசு கிடையாது அவர் ரியாலிட்டி ஷோ பண்றது. சன் டிவியில நம்ம ஊர் ஹீரோன்னு ஒரு ஷோ, அதே மாதிரி மாஸ்டர் செஃப்னு ஒரு ஷோ. இந்த 2 ஷோவும் பயங்கரமான மிகப்பெரிய டிசாஸ்டர் ஃபிளாப், மரண ஃபிளாப். ஸோ அப்படி இருக்கிறப்ப அவர் எப்படி இந்த ஷோவை அவரால் பண்ண முடியும்னு எனக்கு தெரியல. அவர் தனியா பண்ண 2 ஷோ, அதுவும் சன் டிவிலேயே ஃபிளாப் கொடுத்துட்டு இது வந்து மிகப்பெரிய ஷோ, அதுவும் உலகநாயகனுக்கு இவர் எப்படி ஈக்குவல் பண்ண முடியும்? ரொம்ப ரொம்ப டஃப். அவரோட ஜாப் வந்து பயங்கர டஃப்.